வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பேராசிரியர் செயற்பாட்டாளர் திரு சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்பா.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் டெல்லியில முகாமிட்டிருக்கிறார். போனதுல இருந்து பல்வேறு காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. முதல்ல எதுக்கு வந்தனே தெரியாம வந்து மைக்க நீட்டுறீங்களே, நீங்க பாட்டுல யாரை பார்க்க வந்திருக்கேன் அவரை பார்க்க வந்திருக்கேன் நீங்களா கதை கட்டுறீங்களே, கட்சி அலுவலகத்தை திறந்து வச்சிருந்தா பார்க்க வந்திருக்கேன்ப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு amitshah அவர்களுடன் சந்திப்பை ஒட்டி பல்வேறு விவாதங்கள் கிளம்பிட்டு, குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதி ஆயிடுச்சு அப்படின்றதை எல்லாரும் கணித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. edappadi palanisamy amitshahவுடைய சந்திப்பை என்னவாக பார்க்கிறீங்க, என்னவா மதிப்பிடுறீங்க?
edappadi பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியினுடைய விளைவுதான் இந்த சந்திப்பு. அதிமுகவை முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல பாஜக இருக்கு. ஏன்னா எதிர்கட்சி ஸ்தானத்துல அதிமுக ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி தான், அதை மறுக்கவே முடியாது. அப்ப அதிமுகவை ஒழிச்சாதான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஸ்ட்ராங்கா கால் ஊண்ட முடியும். அதற்கான வேலைகளைத்தான் இன்றைக்கு பாஜக பார்த்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் வந்து இந்த கட்சியை முடக்குவது. நீங்க பாஜகவோடு இவங்க கூட்டணியில இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு வராது. நான் பாஜகவோட கூட்டணியில் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து எல்லா பிரச்சனையும் தொடர்ந்து வருது. இதுல எடப்பாடியார் உட்பட முன்னாள் அமைச்சர்களுடைய சொந்தக்காரங்க, அமைச்சர்கள் வீடு, அலுவலகங்கள் எல்லாம் இடி ரைடு நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருடமா இடி ரைடு நடந்துட்டே தான் இருக்கு. சொல்ல போனா 3 வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த வருஷம் ரொம்ப நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கட்சியினுடைய சின்னத்தை முடக்குவது. இப்ப ரெட்டலை இல்லைன்னா என்னவாகும் தேர்தல் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா ரெட்டலை தான் எளிமையா உழைக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்ந்த ஒரு சின்னம். அதை முடக்கிறதுக்கான வேலை பாக்குறாங்க. ஏன் பயந்துட்டு ஓடுறாரு அப்படின்னா, ஏற்கனவே பாஜக இந்த மாதிரியான வேலைகளை மாநில கட்சிகள்கிட்ட நடத்திருக்கு. நீங்க ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம் அப்படின்னா, மகாராஷ்டிரா பால் தாக்கரே உருவாக்கிய சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே இப்போ உடைச்சிட்டு வெளியே போறாரு. உத்தவ் தாக்கரே தலைவரா இருக்கிறாரு. இந்த உடைச்சிட்டு போன ஏக்நாத் ஷிண்டே கையில வந்து மொத்த கட்சியினுடைய சின்னம், கொடி எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு. ஆக்சுவலா வளர்த்தது ஒரு குரூப், பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, இன்னைக்கு இருக்கிற ஆதித்யா தாக்கரே, இவங்கதான் வரிசையா வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களா இருக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த கட்சியில ஒன் ஆஃப் the மெம்பரா இருந்தவர் தான் இந்த ஏக்நாத் ஷிண்டே. உடைச்சிட்டு வெளியே போயிட்டாரு. இப்ப அவர் கையில கட்சியினுடைய சின்னம், அடிப்படையான எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜகவுல கிட்டத்தட்ட ஒரு மெம்பராவே.
ரொம்ப சிம்பிளா கேட்கலாம். edappadi palanisamy கையில இருக்கிற இரட்டை இலை இன்னைக்கு பாஜக பக்கம் இருக்கிற பன்னீர்செல்வம் கையில போறதுக்கு, டிடிவி கையில போறதுக்கான சாத்தியம்.
ஆமா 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 ஆமா. ஏன்னா பன்னீர்செல்வம் குரூப்பும் பொதுவா அதிமுகவுல இன்னைக்கு இல்லாத ஒரு குரூப்பும் தான் தொடர்ந்து வழக்குகளை தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பக்கத்துல வந்து போக கூடாது. இது ஒரு வகையான நெருக்கடி.
சின்னத்தை முடக்குனாங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து பெரிய பின்னடைவை உண்டாக்கும் அப்படின்றத நம்ம யதார்த்தமாவே புரியும். இந்த நெருக்கடியெல்லாம் கொடுத்தது மட்டும் இல்லாம ஏற்கனவே செய்த ஊழல்கள் ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. அந்த ஊழல் பட்டியலையும் கையில வச்சுட்டு அதனாலய எல்லா காப்பீஸையும் கையில வச்சுக்கிட்டு தான் இவங்களை மிரட்டுறாங்க. அப்ப வேற வழியே இல்லாம இதை விட்டு வெளியே வரலாம்னு நினைச்சா கூட வர முடியாத ஒரு சூழல்ல சிக்கிக்கிட்ட மாதிரிதான் இன்னைக்கு எடப்பாடியார் சிக்கியிருக்காரு. அதனாலதான் அவர் டெல்லிக்கு ஓடுறாரு. இது ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி கூட பாஜகவோடு எப்போதும் நாங்க வந்து கூட்டணியில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் கூட சொன்னாங்க, நான்லாம் முடிசூடா மன்னங்க, 25 வருஷமா நான் வந்து எம்எல்ஏவா இருந்தேன், இந்த வருஷம் கூட போயிருக்க வேண்டியது. என் தொகுதியில 40,000 சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என் மேல கோபம் கிடையாது, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, வெளியே வாங்க, எதுக்கு போய் நீங்க அங்க நிக்கிறீங்க அப்படின்னு தான் அவங்க கேட்டாங்க. அப்ப சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இல்லாதனாலதான் நான் உள்ள போக முடியும்னு நான் மனசுக்குள்ள இருந்து சொல்றேன்லாம் அந்த அண்ணன் சொன்னாரு. இன்னொரு விஷயத்தையும் கேள்விப்பட்டு தெளிவா தெரிஞ்சுக்கணும். சட்டமன்றத்துக்குள்ளேயே அவரை செங்கோட்டையன் திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று பேசினவர். இப்ப அவர் ஒரு பக்கம் சுழிச்சிட்டு இருக்காரு, அவர் பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு ஒரு பக்கம் தெரியல. KP Munusamy கூட்டணியா இருக்கும் போதே தேசிய கட்சிகள்லாம் அடக்கி வாசிக்கணும், எங்களை மீறி எங்களை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு அவரும் பேசினவர். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா, கட்சியை முடக்குவதற்கு, கட்சி சின்னங்களை முடக்குவதற்கு, ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள போறதுக்கு பெரிய லிஸ்ட் தயார் பண்ணி மிரட்டி இவர்களை பணிய வச்சிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் எடப்பாடியார் வேற வழியே இல்லாம ஓடி இருக்காரு. அதுலயும் சமீபத்துல எடப்பாடியாருடைய பங்காளி முத்துராமலிங்கம் அவருடைய வீட்டுல நடந்த ரைட்ல 650 கோடி ரூபாய் வந்து வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருக்குன்னு போன ஒரு மாசத்துல சொன்னது. அப்ப இதெல்லாம் மொத்தமா வச்சுதான் ஓடி இருக்காப்புல நம்ம ஆளு. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அச்சத்தை, ஒரு பெரிய நெருக்கடியை, ஒரு பெரிய ஒரு உந்துதலை கொடுத்து அங்க கூட்டிட்டு போய் நிக்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
டாஸ்மாக் ஊழல், டீலிமிட்டேஷன், தமிழ்நாட்டுக்கு நிதி ஒழுங்கா தரல, மற்ற பிரச்சனைகள், இது சம்பந்தமா பேசுறதுக்கு நான் amitshah சந்திச்சுன்னு சொல்லி ஒரு பட்டியலை வாசிக்கிறாரு. தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனைகளுக்காக நான் உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கேன். ஒரு வருஷம் இருக்குப்பா, இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கு, அதெல்லாம் அப்பப்ப கூட்டணி வச்சிருப்போம். இப்போ வந்திருக்கிறது தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனையை பேசுவதற்காகன்னு சொல்றாரு. அதை நம்பலாமா?
வாழ்வாதார பிரச்சனைக்கு என்ன குரல் கொடுத்தாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க போயெல்லாம் பெருசா சந்திக்கலாம் வேணாங்க. தமிழ்நாட்டுல நின்னுட்டு நீங்க வாழ்வாதார பிரச்சனைக்கு என்ன குரல் கொடுத்தீங்க? மும்மொழி பிரச்சனை இப்ப பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. அது பல ஆண்டுகளாக போராட்டத்தினுடைய அடிப்படையில நம்ம இருமொழி கொள்கையை பெற்று இருக்கிறோம். அது பெரிய போராட்ட வரலாறு இருக்கு. ஆனா இப்ப பற்றி எரிகிறது மும்மொழி கொள்கை, கல்விக்கு நிதி ஒதுக்காதது. இதை குறித்து அவர்களுடைய பார்வை என்னவா இருந்தது?
சட்டமன்றத்துல மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கைக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து நாடகம் நடிக்குது திமுகன்றாங்க. இப்ப எது உண்மையான பார்வை? திமுக நாடகம் நடிக்குதா? அப்படி இல்லைன்னா நாடகத்தினால பொய்யான தகவலை சொல்றாங்கன்னா நீ ஏன் ஆதரவு கொடுத்தன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த அடிப்படையிலே இவங்க வந்து வேற மாதிரியான சிந்தனையா இருக்காங்க. இன்னொன்னு, இவங்களுடைய காலகட்டத்துலதான் CAA, NRC, NPR எல்லாமே வந்தது. இவங்களுடைய காலகட்டத்துல 370 தூக்குனது. இவங்க அவங்களோட கூட்டணியில இருந்த காலகட்டத்துலதான் வந்து இன்னும் பல முக்கியமான இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்ட திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்தது. இப்ப கூட வக்பு வாரிய சட்டத்திற்கு வாயமூடிட்டு தானே உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, எந்த அடிப்படையான தமிழ்நாட்டினுடைய விஷயங்களுக்கும் வாய் திறந்து பேசாத நீங்கள், ஆளுகிற கட்சி சிக்கிக்கிட்டா மட்டும் அதை கொண்டாடி தீர்க்கிற நீங்கள், தமிழ்நாடு பொருளாதாரமாகவோ அல்லது தமிழ்நாட்டினுடைய அதிகாரம் பறிக்கப்படுகிற போது கொண்டாடுகிற நீங்கள், நான் அடிக்கோடிட்டு இந்த வார்த்தையை சொல்றேன், ஆகா திமுக சிக்கிருச்சுன்னு தான் இந்த விஷயங்களை பாக்குறாங்க. இது ஒரு தமிழ்நாட்டினுடைய உரிமை பிரச்சனைன்னு பார்க்க தெரியல, பார்க்க தெரியலன்றதை விட பார்க்க கூடாதுன்ற முடிவுல இருக்கிறாங்க. சோ இவங்க என்ன மக்களுக்காக போய் இதுவரை செஞ்சாங்க? மக்களுக்காக என்ன போராட்டம் நடத்துறாங்க? இவங்களுடைய ஆட்சி காலத்திலே மக்களுக்கு எதிரான திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு மக்களை தெருவுல நிறுத்தினாங்க. பெண்களை வந்து பாலியல் வல்லுறவு செஞ்சவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ண கூட முடியாம நிப்பாட்டினாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தினவங்களை எல்லாம் கடைசி நாள்ல அடிச்சு வெளுத்து அவங்களுடைய ஆடைகளை கிழிச்சு பெண்களை அவமானப்படுத்தி அங்க வந்து பயங்கரவாதிகள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சட்டப்பேரவையில பேசின கும்பல் தான் இவங்க. சோ இவங்க வந்து நாட்டுக்காக போய் நான் கேட்க போனேன்னா எங்க காதுல எல்லாம் மொள மொளமா சரஞ்சரமா பூ வச்சிருக்கோமா? இது எவ்வளவு பெரிய உள்ளடி வேலை. இன்னொன்னு கூடங்க, போய் பார்க்கணும்னு யோசிச்சுட்டு போனது மத்தியானம் 3:30க்கு பாத்துரலாம் அப்படின்னு தகவல் சொல்றாங்க. நைட்டு 8:30 வரைக்கும் அவர் தெருவுலதான் உட்கார வச்சிருக்காங்க, கூப்புல உட்கார வச்சிருக்கு. நீங்க கையேந்தி பிச்சை எடுக்கிற மாதிரி போய் amitshah முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு கட்சியினுடைய தலைமை தன்மானத்தை இழந்து கட்சி தொண்டர்களுடைய தன்மானத்தை வந்து அடகு வச்சுட்டு அவருடைய எதிர்காலத்தை அடகு வச்சுட்டு நீங்க போய் ஒரு அமைச்சரை கூட்டணி பேசுறதுக்கு ஒரு அமைச்சரை பார்க்க போன நீங்க 8:30 வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா நீங்க என்ன மனு கொடுக்கவா போனீங்க? ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுங்க இது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, 2.5 மணி நேரம் உட்கார்ந்து மனு கொடுத்துட்டு இருந்தீங்களா? இப்ப திமுக அமைச்சர்கள் போறாங்க, திமுக எம்பிக்கள் போறாங்க, கூட்டணி எம்பிக்கள் போறாங்க, கம்யூனிஸ்டுகள்ல இருந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து அண்ணன் திருமா உட்பட எல்லாரும் போய் மனு கொடுக்குறாங்க. பல்வேறு அமைச்சர்களை சந்திச்சு அப்பப்ப மனு கொடுக்குறாங்க. கொடுத்தமா வந்தமான்னு தானே இருக்கும். 2.5 மணி நேரம் ஒண்ணு என்ன வேலை, என்ன நலம் விசாரிச்சீங்க? நேத்து ராத்திரி என்ன சொன்னாரு அவங்கள பாத்துட்டு வந்துட்டு, இல்லைங்க ஒரு அதாவது மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
உங்களுக்கு பாஜகவினுடைய உள்துறை அமைச்சரா இருக்கிற அவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக டெல்லிக்கு போனீங்களா? அப்படி என்ன மரியாதை நிமித்தமா சந்திப்பு? இல்ல அப்படி மரியாதை நிமித்தமா சந்திப்புனா ஒரு ஆரஞ்சு பழமும் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போய் குடுத்துட்டு ஒரு காபி டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதானே? 2.5 மணி நேரம் என்ன உங்களோட மீட்டிங்? அதை தாண்டி 20 நிமிஷம் தனியா அமித்ஷாவோட என்ன பேசுனீங்க? கேள்வி இருக்குல்ல. அங்க உட்காந்துட்டு உடனே உடனே நமக்கு தகவல் வந்துருது. நம்ம தம்பிங்க அங்க இருந்து அத்தனை தகவலை எடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் 2.5 மணி நேரம் நீங்க உட்கார்ந்து பேசிட்டு தனியா ஒரு அமித்ஷாவும் எடப்பாடியாரும் 20 நிமிஷம் பேசுறாங்கன்னா, நீங்க அரசியல் பேசாம ரெண்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் நாங்க நல்லா விசாரிச்சுக்கிட்டோம்னா கேட்கிறவங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் கேள்வி. சோ இது திட்டமிட்டு ஒரு பொய்ய சொல்றாரு, திட்டமிட்டு ஒரு திசை திருப்பல் வேலையை செய்யறாரு. இதெல்லாம் பீகாரு உத்தரப்பிரதேசத்துல சொன்னா கேட்டுப்பானுங்க. தமிழ்நாடு அரசியல்ல ஊறி போன ஊரு. இங்க நீங்க சாமானிய உழைக்கிற மக்கள்கிட்ட போய் கேட்டா கூட அடிச்சு பொட்டுல அடிச்சு பதில் சொல்ல, ஏ ஏட்ட நாடகம் நடிக்காதுன்னு. அந்த நடிப்புல அடிச்சிட்டு இருக்காரு. அப்பட்டமா வெளிப்பந்த பிறகு எதுக்கு தேவையில்லாத நடிப்புன்னு தான் நான் கேட்கிறேன்.
எப்படி புரிஞ்சுக்கலாம் இதை? ஏன்னா எலெக்ஷன் நடக்குது, சட்டமன்ற தேர்தல் நடக்குது. போன 2019 நாடாளுமன்ற தேர்தல இருந்து கூட்டணி இருக்காங்க. எல்லா தேர்தலையும் அவங்க ஒன்னாதான் டிராவல் பண்றாங்க. திடீர்னு 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உடனே அவங்க வந்து விலகுறாங்க. இல்ல முடியாது, எங்களுக்கு கூட்டணி வந்து எந்த பிரச்சனையை ஒட்டினா அண்ணாவை விமர்சிச்சுட்டாங்க, கொள்கை தலைவர்களை விமர்சிக்கிறாங்க, எங்களுடைய jayalalitha பத்தி annamalai தப்பா பேசுறாரு, அண்ணா பத்தி தப்பா பேசுறாருன்னு சொல்லி ஒரு சண்டை நடக்குது. எங்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை பாஜக மட்டும்தான், மத்தபடி அதிமுக மீது ஒரு பெரிய ஒரு நற்பெயர் வந்து தமிழக மக்களுக்கு இருக்கு. எங்களோட ஷோல்டர்ஸ்ல ஒரு வெயிட்டா இருக்கிறது பாஜக மட்டும்தான், அதை நாங்க விளக்கிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, திமுக தான் பாஜகவோட கள்ள கூட்டணியில இருக்கு, நான் கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல பாஜகவுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு ஒரு பக்கம் annamalai மைக் போட்டு பேசுறாரு. இங்க நீங்க சொன்ன மாதிரி KP முனுசாமியா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், எல்லாரும் கடுமையா விமர்சிச்சாங்க. முடிச்சு ஒரு 2 வருஷம் கூட ஆகல, டப்புன்னு திரும்ப கூட்டணிக்கான அது ரொம்ப பிரகாசமா இருக்கு அந்த வாய்ப்பு. சந்திப்பும் நடந்து முடிஞ்சிருச்சு. தமிழக மக்களை என்னவா நினைக்கிறாங்கன்றதுதான் கேள்வி. எல்லா எலெக்ஷனையும் ஒன்னா டிராவல் பண்றாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் டிராவல் பண்ணல, திரும்ப சட்டமன்ற தேர்தலையும் டிராவல் பண்ண போறாங்கன்னா தமிழக மக்களை என்னவாக நினைச்சிட்டு இருக்காங்க?
தமிழக மக்கள் அரசியலற்றவர்கள் நம்புறாங்களா என்னமோ தெரியல. தமிழக மக்கள் எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்குவாங்கன்னு நம்புறாங்களான்னு எனக்கு புரியல. ஒரு விஷயம்தான் இதுல, jayalalitha அவர்களை கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே மிகப்பெரிய அளவுல ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சவர் யார் அப்படின்னா annamalai தான். நீங்க A1 குற்றவாளின்னு ஒரு டிவியில பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, A1 குற்றவாளியாக அரெஸ்ட் ஆனவர்னு jayalalithaவை பேசுறாரு, அண்ணாவை இழிவுபடுத்துறாரு. ரெண்டாவது, jayalalithaவை விட என்னுடைய அம்மாக்கும் என்னுடைய இணையரும் மனைவியும் சிறந்தவர்கள் அப்படின்னு பேசுறாரு. நான் ஒண்ணும் அதிமுக இருக்கிற மாதிரி மேனேஜர் கிடையாது, நான் ஒரு லீடர் அப்படின்றாரு. அப்புறம் அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ள போய் நின்னுட்டு அதிமுகவோடு கூட்டணி என்றால் நான் வந்து தலைமை பொறுப்புல இருக்க மாட்டேன், நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு ஒரு பெரிய கலாட்டாலாம் பண்ணாரு. இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. அதிமுகவினுடைய தலைமையை போல எடப்பாடியார் தான் வெளிப்படையா சொன்னாரு, நான் ஒண்ணும் தவழ்ந்து போய் பதவி வாங்கல. இது மாதிரி எக்கச்சக்கமான இது ஒரு மாதிரியா வன்மத்தோடு பேசுவது. அவதூறுன்றது கூட பொய்ய பரப்புறது, இது வன்மம். கூட்டணி கட்சியா இருந்துகிட்டு அவங்களுடைய தோல்ல தொங்கிட்டு அவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சு 4 சீட்டை ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு அவங்கள அவ்வளவு இழிவுபடுத்தினாங்க. இதுக்கு இடையில என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எடப்பாடியார் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா திட்டமிட்டு கிளை கழகங்களை கலைத்தது யாரு? bjp. இத நம்ம 5 ஆண்டுகளா 6 ஆண்டுகளா சொல்லிட்டே இருக்கோம், bjp கிட்ட கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு. bjp என்ன பண்ணுச்சுன்னா கிளை கழகங்களை கலைக்குது. நான் நேரடியா ஒரு உதாரணம் சொல்ல முடியும். நான் இப்ப ஈரோடு இடைத்தேர்தல்ல ஒரு 10 நாள் நான் அங்க உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணேன். அந்த ஈரோடு இடைத்தேர்தல என்ன நடந்துச்சுன்னா, சத்யா நகர்னு ஒரு பகுதி, அது வந்து admk உடைய ஓட்டு வங்கி இருக்கிற ஒரு பகுதி. அங்க இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா bjp கிட்ட காசை வாங்கிட்டு அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் திரட்டிக்கிட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுருவோம், இந்த முறை நாம் தமிழருக்கு, நம்ம தான் நிக்கலையில அப்படின்னு பேசி கூட்டிட்டு போனதை நானே நேரடியா பார்த்தேன். இவங்க யாருன்னு நம்ம கூட வந்த உள்ளூர் தோழர்களை விசாரிக்கும் போதுதான் அவங்க இந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, கிளைக்கழகங்கள் டேமேஜ் ஆகுது. நீங்க போன சட்டமன்ற தேர்தல்ல ஒரு காணொலி வைரல் ஆச்சு, உங்களுக்கு கூட அது நினைவு இருக்கும். அந்த காணொலியில ஒரு பெரிய மாட்ட போய் பேசுறாங்க, ஒரு பாட்டி வயசானவங்க பேசுறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, எங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? தாமரைக்கு தான் போட போறேன் அப்படின்னாங்க. எதுக்கு ஆச்சு தாமரைக்கு? ரெட்டலை தான் தாமரை ஆயிருச்சாமே. என்னவா ரெட்டலை தான் தாமரை ஆயிருச்சாமே. அப்ப ரெட்டலை தாமரை ஆயிருச்சுன்னு பிரச்சாரம் பண்ணது யாரு? நீங்க நம்ம அக்கா வானதி மிஸ் கிளீன் அப்படின்னு அந்த அக்கா சொல்லிக்கலாம். நான் ரொம்ப கிளீன் அப்படின்னு காட்டிக்கிறதுல நிறைய நாடகம் போடுவாங்க. அவங்க தொகுதியிலையும் நிறைய கிளைக்கழகங்களை உடைச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன சிக்கல்? நீங்க RSS உடைய பேரணிய அமைச்சர் திறந்து வைக்கிறார், முன்னாள் அமைச்சர் அதிமுகவினுடைய, அவர் நீக்கப்படுறாரு, ஒரு வாரங்கள் சேர்க்கப்படுறாரு. நீங்க RSS BJP-யோடு நெருக்கமான ஒரு வேலையில இந்த கும்பல் இருக்கிறாங்க. நீங்க sp velumani அவர்களுடைய வீட்டு திருமண விழால annamalai போறாரு. annamalai கால்ல jayalalitha அவர்களை கால்ல விழுந்த மாதிரி இந்த கும்பல் விழுகுது. ஓடி வந்து ஓடி வந்து கை கொடுத்துட்டு போறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு உளவியலா கட்டமைச்சிருக்கிறாங்க. பாஜக ரொம்ப தெளிவா தன் ஆக்டோபஸ் கையை வைத்து இங்க யாருமே முடிவெடுக்க முடியாதுன்ற ஒரு சூழலை உருவாக்கி அதிமுகவை முழுசா முடிச்சிருச்சுங்க. இப்ப கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம சொல்றாரு, மக்களுக்கு எங்க மேல எந்த கவலை எந்த பிரச்சனையும் இல்ல, மக்கள் எங்களை நேசிக்கிறாங்க. மக்கள் நேசிக்கிறாங்களோ இல்லையோ, உனக்கு கட்சி இருந்தாதானே ஓட்டு போடுவாங்க. உனக்கு கட்சியே இல்லைன்னா கிளை கழகங்கள் தாங்க கட்சியை கொண்டு போய் மக்கள்கிட்ட நேரடியா சேர்க்கிறது. நீங்க கிளைகளை பூரா டெமாலிஷ் பண்ணிட்டு இருக்கான். காசை கொடுத்து கிளையில செயல்பட்ட அத்தனை பேரையும் வாங்கிட்டான். நேத்து நேரம் ஒரு ஊராட்சி மன்றம், எனக்கு சரியா ஞாபகம் இல்ல அந்த ஊராட்சி மன்றத்துடைய பேரு, நேத்து அதனுடைய துணை தலைவரா ஊராட்சி மன்றத்துல இருந்தவர் அதிமுக காரரு. திடீர்னு போய் 2 வருஷத்துக்கு முன்னாடி bjp ல சேர்ந்துட்டாரு.
ஒரு ஊராட்சியினுடைய தலைவரா இருந்தவர் துணைத் தலைவரா அவர் போய் பாஜக சேர்றாரு. நேத்து அவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது வெற்றி அடைய செய்து அதை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல கொடுத்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் நாம திரும்ப திரும்ப பேசுறோம். எடப்பாடியார் நேரம் மேல பாத்துட்டு இருக்காரு, கீழே கிளை கழகம் ஒண்ணெல்லாம் போச்சு. தெற்க தென் மாவட்டங்கள்ல எடப்பாடியார் நுழையவே கூடாதுன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க. இதே அதிமுக. இதே தேனியில எங்க அம்மா செத்ததுக்கு இன்னும் நியாயம் கிடைக்கல அப்படின்னு பலரும் பேசுறதை கேட்கிறோம். கிளியரா இந்த சூழல் புரியுதா? கட்சி கழகம் கிடையாதுங்க, கிளை கிடையாது. உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தவனெல்லாம் புடிச்சு தூக்கிட்டாங்க. மூணாவது, நீங்க போற இடத்துல ஃபுல்லா சாதியாக உங்க மேல ஒரு பார்வை இருக்கு, இது கொங்கு கவுண்டர்களுடைய கட்சி அப்படின்ற ஒரு பார்வையும் விழுந்திருக்கு. இதனால முக்குலத்தோர் என்ன பண்றாங்க, இவங்க காலகட்டத்துல 10.5% இடஒதுக்கீட இவங்களுக்கு கொடுக்குறாங்க வன்னியருக்கு. அதனால தென் மாவட்டம் கொதிச்சு போயிருக்கு. உடஞ்சு சின்னாபின்னமா இருக்கு, உடஞ்சு சின்னாபின்னமா இருக்கு கட்சி. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பேசிட்டு இருக்காரு எடப்பாடியாரு. நமக்கு இருக்கிற ஒரே கவலை, கண்ணுக்கு முன்னாடி ஒரு திராவிட கட்சி அழிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். இந்த கவலை எதுவுமே இல்லாம மக்கள் எல்லாம் ஏத்துக்குவாங்க. மக்கள் என்ன ஏத்துக்குவாங்கன்னா எப்படி ஏத்துப்பாங்க நான் கேக்குறேன், எப்படி ஏத்துப்பாங்க? திரும்ப உங்களால ஜெயிக்கவே முடியல.
மேம், எப்படி ஃபிட் இன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. சசிகலாவும் பாஜக ஆதரவா தான் இருக்காங்க, ops அங்கதான் இருக்காரு, டிடியும் அங்கதான் இருக்காரு, இப்ப எடப்பாடியும் அங்க இருக்காருன்னா இது வந்து ஒண்ணுமே புரியலையே. இதை பார்க்கும் பொழுது ஏற்கனவே சேரக்கூடாதுன்றதான் பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
அது ஏங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியலே தெரியாத ஒரு கூட்டங்க இந்த கூட்டம். அது டிடிவி தினகரனா இருக்கட்டும், அந்த அம்மா சசிகலாவாக இருக்கட்டும், அவங்க கூட இருக்கிற ops எல்லாம் மொத்தங்க சை அப்படின்ற மாதிரிதாங்க அவரெல்லாம் நான் பாக்குறேன். இவ்வளவு ஒரு கேடுகட்ட அரசியல் தலைவர் ஒருத்தர் இருப்பாரா அப்படின்னு நான் பாக்கலங்க. நீங்க ஜெயக்குமார நான் மன்னிச்சிருவேன். ஜெயக்குமார் அண்ணன் வேற வழி இல்லாம கட்சி விஷயத்தை பேசுறாரு. அவருக்கு தெரியிற அரசியல் அறப்பங்கு கூட இவருக்கு தெரியாதுங்க. ஒரு அரசியலும் தெரியாத ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு இதுங்க பூரா கட்சியையும் அந்த பணத்தையும் அந்த விஷயங்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரு அமைப்பு தேவை. அவ்வளவுதான் அந்த கட்சியை அவங்க பாக்குறாங்க. சோ மொத்தமா போய் சரணாகதி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த கட்சி நிலைமை என்ன இருக்கும்? ஏற்கனவே காலியாகி போய் 20% வந்துருச்சு. முதல்ல 30% ஓட்டு இருந்த ஒரு கட்சிங்க 20% எப்படி வந்துச்சு? அடுத்த தேர்தல்ல மொத்தமா காலி. 2026ல பாஜகவோடு இவர்கள் நின்றால் மொத்தமா காலி, கட்சியே இருக்காது. இப்படி இவங்க ஒற்றுமை கூட்டணியா சேர்ந்தா திமுக பெரும்பான்மை பலத்தோடு வெல்லும். அதுக்கான சூழல் தான் இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. திமுக மீது வெறுப்பு இருக்கிறவங்க ஓட்டு, திமுகவை வேண்டாம்னு நினைக்கிற ஓட்டு, எல்லா ஓட்டும் இவங்க பிரிப்பாங்கன்னு பார்த்தா விஜய் வந்து எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தாலும் உட்காருவாரு, எடப்பாடியார் உட்கார மாட்டாரு. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எடப்பாடியார் வந்து இவ்வளவு மோசமா கட்சியினுடைய அடிப்படை விஷயங்களையே யோசிக்காம தன்னை மட்டுமே யோசிச்சுட்டு கட்சியை பலி கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியதா நான் பாக்குறேன் தோழர். அப்ப இது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களை அதுல குறிப்பா அதிமுகவினுடைய தொண்டர்களை கிள்ளுக்கிரைகளாக்கி மொத்தமா தெருவுல நிறுத்திட்டு இங்க உட்காந்துட்டு தன்னை காப்பாற்றுகிற தன் புகழ் பாடுகிறவர்களோடு சேர்ந்துகிட்டு ஒரு சில்லியான விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்காரு எடப்பாடியார். இது மிகப்பெரிய பின்னடைவை உண்டாக்குன்றதை எடப்பாடியார் புரிஞ்சுக்கவே இல்லை.
திமுக எதிர்க்கக்கூடியவர்கள், ஆளும் அரசின் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ரொம்ப குஷியாக edappadi palanisamy ஆதரிச்சிட்டு இருந்தாங்க. பாஜக மட்டும் தான் ஒரே பிரச்சனை, பாஜக கழட்டி விட்டாரு, இதுக்கு மேல வந்து edappadi palanisamy அவர்கள் சிஎம் ஆகிறதை யாராலையுமே தடுக்கவே முடியாது அப்படின்றதுதான் மூத்த பத்திரிகையாளர்கள் மணி, சவுக்கு போன்றவர்கள்லாம் நிறைய பேசியிருந்ததை பார்க்க முடியுது. அவங்க அதுக்கப்புறம் எதுவுமே பேசின மாதிரி ஒன்றும் தெரியல. இதுவும் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவா பாக்குறாங்களா என்னன்றதும் புரியல. அவர்களும் இந்த கருத்துருவாக்கத்தை கொண்டு வந்ததுல ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிச்சாங்க. அதிமுக இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை பாஜக தான் அப்படின்றத அதை என்னவா பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதுதாங்க உண்மையும் கூட. அதிமுகவுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனையே பாஜக தான். அதிமுக முதுகுல ஏறி உட்கார்ந்துக்குச்சு. நீங்க அதிமுகவோட ஓட்ட பொறுக்கி தான் பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. முதல்ல 4 சீட் எப்படி வந்துச்சுங்க? இத்தனை வருஷமும் ஜெயிக்கவே முடியாத ஒரு பாஜக, கால் ஊன்ற முடியாத பாஜக mgr வேஷத்தை போட்டுக்கிட்டு எல் முருகன் mgr ஆவே மாறி இருந்தாருங்க. தேர்தல mgr ஆவே மாறிட்டாரு எல் முருகன்லாம். அவரும் ஒரு பக்கம் வேஷம் போட்டு mgr பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு mgr மாதிரி விவசாயின்லாம் வேஷம் போட்டு தெரிஞ்சாரு. நான் என்ன கேக்குறேன்னா, மொத்தமா உங்களை முடிச்சு விட போறானுங்க. இந்த அடிப்படை அரசியலை புரிந்து கொள்ளாம இங்க அதிமுக அடுத்த திட்டமிடல செஞ்சாங்கன்னா அடுத்த தேர்தல்ல எதிர்கட்சியா உட்கார்றத இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே இல்ல. வேணா பல பேர் வந்து இவங்க தனியா இருக்கிறதுனால கொண்டாடினாங்க, ஆஹா எதிரில ஒரு ஆள் இருக்காங்கப்பா, எதிரில ஒரு ஆள் இருக்கு. பத்திரிகைக்காரங்களோ அல்லது திமுகவின் மீது ஒவ்வாமை இருக்கிறவங்களோ அல்லது விமர்சனம் பண்றவங்களோ, திமுக ஒண்ணும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியெல்லாம் இல்ல, விமர்சனம் பண்றவங்களோ அவங்க செய்யற தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்களோ இவங்களுடைய எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் இங்க போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியே இருந்தாங்கன்னா பரவாயில்ல. இவங்க வந்து இந்த அதிமுக பிளஸ் வந்து தேமுதிக, இதுல என்னன்னு பாருங்களே, தேமுதிக கட்டாயம் சேர்ற ஒரு சூழல் இல்ல, அவங்க திமுகவோடு போகக்கூடிய ஒரு சூழலை முடிவெடுத்திருக்கிறாங்க. தேமுதிக ஒரு மாநிலங்களவை எம்பி கேக்குறாங்க, அது பேசிதான் முடிவெடுக்கப்பட்டது. நம்ம அவங்க முடிவெடுத்த காலத்திலேயே நம்ம அதை பேசி இருக்கிறோம். ஆனா அதை கூட இவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்க எப்ப சொன்னோம், எழுதி கொடுத்தோமா அப்படின்னு கேட்டாரு. நம்பகத்தன்மை கூட்டணியில ரொம்ப முக்கியம். நம்பகத்தன்மை. ஏன் திமுக கூட்டணி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு? இன்னைக்கு கூச்சமே இல்லாம சொல்றாரு, கொள்கை வேற கூட்டணி வேறன்னு. நீங்க எந்த புள்ளியில இணையணும்? எந்த புள்ளியில இணையறீங்க? பதவின்ற புள்ளி இல்லையா? இல்ல எனக்கு நான்
திமுகவை தோற்கடிப்பதுதான் அவங்களோட புள்ளியா? அதுதான்
எந்த இடத்துல திமுகவை தோற்கடிக்கணும் நான் கேக்குறேன். எந்த இடத்துல திமுக இருக்கக்கூடாது? நான் என்ன சொல்றேன்னா, திமுக இருக்கக்கூடாதுன்னா வேலிடா பாயிண்ட் எடுத்து வை.
அதானே எதிர்கட்சியோட வேலை. நீங்க எதிர்கட்சியை வேலை செய்ய விடாம நீங்க அண்ணாமலையில எதிர்கட்சி வேலையை பாட்டிட்டு இருக்காப்ல, அண்ணாமலையில உருட்டி விட்டுட்டு இருக்காப்ல. எதிர்கட்சி வேலையை நீங்க செய்யவே இல்லையே. நின்னு அடிச்சிருக்கலாம்ல, தவறு செய்யும் போது தட்டி கேட்டிருக்கலாம்ல, போராட்டங்களை நடத்திருக்கலாம்ல, மக்களை திரட்டி இருக்கலாம்ல, ஊர் ஊரா போயிருக்கலாம்ல, எதுவுமே செய்யலையே. அப்புறம் உட்கார்ந்துட்டு நீங்க வந்து இன்னைக்கு ஒண்ணு நல்லா நடக்க போதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பீகார்ல நிதிஷ்குமாருக்கு நடந்ததா இந்த edappadi கும்பலுக்கு நடக்கும். நிதிஷ்குமார முதலமைச்சராக்க போறேன்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு முதல் 74 தொகுதியில நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாரு. இவங்க 31 தான். ஆனா கடைசியில இப்ப பார்த்தா 70 சில்லற தொகுதி பாஜக போயிருச்சு. நிதிஷ்குமார் 43 ஏதோ அவ்வளவுதான் ஜெயிச்சிருக்காரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆளுங்கட்சியாக ஒரு மாநில கட்சி வலிமையா இருந்ததை உறிஞ்சு உறிஞ்சு அவங்களை மொத்தமா காலி பண்ணி அவங்களுடைய அத்தனை வலிமையான விஷயங்களையும் எடுத்துக்கிட்டு கேடஸ் எல்லாம் புடிச்சுக்கிட்டு அவங்களுடைய அடிப்படை தொண்டர்களை எல்லாம் காசை கொடுத்து விலைவாசி இன்னைக்கு நிதிஷ்குமார் நடுங்கி போய் கிடக்குறாரு. அடுத்த ஆட்சி மாறும்போது நிச்சயமா நிதிஷ்குமாரை தூக்கி எரிஞ்சிருவானுங்க. ஏன்னா அப்படித்தான் மகாராஷ்டிரால நடந்துச்சு. அந்த வேலைதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதை நம்ம எச்சரிச்சும் இந்த கும்பல் புரிஞ்சுக்கல. அப்ப நம்ம என்ன கேக்குறோம் அப்படின்னா, பாவம் எடப்பாடியாரு mgr உருவாக்குன அதிமுகவை எடப்பாடியார் ஒழிச்சு விடாம போகவே மாட்டாரு. இதுல தொண்டர்கள் விழிப்புணர்வா இருக்கணும். இவங்க காசு சேர்த்திருக்காங்கங்க, எடப்பாடியாரும் இவங்களும் சேர்த்துட்டு மணல் ஊழல், நம்ம ops, தார் ஊழல் eps, tender ஊழல், நிலக்கரி ஊழல், அப்புறம் குட்கா ஊழல், அப்புறம் பணம் மதிப்பிழப்பின் போது ஏதோ ரெட்டி கூட ஒருத்தர் வந்து காசு கொடுத்தது, இப்படி எக்கச்சக்கமான ஊழல்ல சிக்கி அத்தனை பையனும் கையில இருக்கு. அவன் காசை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு காப்பாத்துறதுக்கு திருறான். தொண்டர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க jayalalithaவை பார்த்து கொண்டாடி இருப்பீங்க, mgr பார்த்து கொண்டாடி இருப்பீங்க. அவங்கெல்லாம் உசுரம் கொடுத்து உருவாக்குன அமைப்புங்க. mgr அப்புறம் jayalalitha இல்லைன்னா இந்த அமைப்பு அன்னைக்கே போயிருக்கும். jayalalitha அவர்களோடு 1000 முறை நான் முரண்பட்டாலும், லட்சம் இடத்துல நான் முரண்பட்டாலும், கடைசி காலகட்டத்துல அவங்க கருத்தியெல்லாம் நின்னாங்கன்றத என்னால மறுக்கவே முடியாது. நீட்டுக்கு எதிரா நின்னாங்க, ஜிஎஸ்டிக்கு எதிரா நின்னாங்க, உதய மின் திட்டத்துக்கு எதிரா நின்னாங்க. யாரா இருந்தாலும் என் வீட்டுல வந்து நின்னு பாத்துட்டு போயா, நான் வரமாட்டேன்னு சொல்ற தில் இருந்துச்சு. இங்க ஆளுமையே இல்லாத ஒரு edappadi மொத்தமா முடிச்சிட்டாரு. அவ்வளவுதான், கட்சி காலி. எனக்கு என்னமோ 2026ல எதிர்கட்சி தலைவரா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையோன்றதான் அச்சப்படுறேன், கவலைப்படுறேன்.
பொறுத்து அந்த பாப்போம் போல. இந்த தினம் நிகழ்ச்சி கலந்து உடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
மகிழ்ச்சி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.